வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே ஒரு கிணறு சர்வீஸோடைங்க, பிஏபி பாசனம் எல்லாமே இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா வந்துடலாமுங்க. அது தார் ரோடு பேஸ்லேயே அந்த பூமி இருக்குதுங்க. இது பாருங்க கிணறு இதுங்க. பாருங்க, இதை அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, அந்த வண்டி போகிறது மெயின் ரோடுங்க. அங்கே வண்டி போகிறது தெரியுது பார்த்தீங்களா? மெயின் வண்டி இங்கே நின்று பார்த்தோன்னா the main road தெரியுங்க. இதனோட ப்ரைஸ் என்னென்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோஸ்டபிளுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டான பூமியெல்லாம் வந்து கூடிய விரைவில் சேல் ஆயிருங்க. இந்த பூமியை பார்க்கணும், உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள்.